அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல நல்ல காம்ஃபுல்லான ஏரியாவில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உடுமலைப்பேட் பக்கத்தில் இருக்குது. ஸ்ரீ ராகவேந்திரா கார்டன் அப்படிங்கிற இடத்துல குரல்குட்டை ஏரியாவில் இருக்குது. 2 BHK வீடாக கட்டியிருக்காங்க. 4.25 சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. 2 BHK with car parking ஃபெசிலிட்டியோடு இருக்குது. 1250 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியாவில் கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த பிளாட், கிழக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தண்ணி கனெக்ஷன், போர்வெல் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் லோனும் வந்து அரேஞ்ச் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. போடிப்பட்டி முருகன் கோயிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. Ready to move house. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 50 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு கிச்சன் எல்லாமே வந்து நல்ல வென்டிலேஷனோட யூனிக்காக அமைஞ்சிருக்கு. கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலையும் 50 லட்சம். குரல் குட்டைங்கிற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.